Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா TNPSC, ஓகேவா? ஸோ நம்ம வெற்றி தமிழ் IPS academy மூலியமா வந்து பாத்தீங்கன்னா TNPSC and VOக்காக வந்து பாத்தீங்கன்னா நியூ பேட்ச் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க, ஓகேவா? ஸோ கிளாஸ் என்னில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா 8/1/2024 அன்னில இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனுவல் பிளான் வந்து விட்டுட்டாங்க. ஸோ கம்மிங் சூன் வந்து பாத்தீங்கன்னா TNPSC வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கால்பர் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்காக தான் நம்ம அகாடமி மூலியமா வந்து பாத்தீங்கன்னா எல்லா, அதாவது திருவண்ணாமலையை சுத்தி இருக்கிறவங்க, நிறைய வெளியில இருந்து வரவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு இடம் வந்து கிடைச்சிருக்காது. சில பேர் தேடிட்டே இருப்பாங்க, சில பேருக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இன்னும் சில பேர் நமக்கு இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டா இருந்தா நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இருக்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல் ஆகுற விதத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அகாடமி மூலியமா வந்து பாத்தீங்கன்னா TNPSCக்கு நியூ பேட்ச் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா TNPSCனாவே ரொம்ப ஹை லெவல்ல படிக்கிறவங்களால மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். லோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பாஸ் பண்ண முடியாது. அவன் பிக்கப் பண்ற அளவுக்கு வந்து லோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பிக்கப் பண்ண முடியாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் அந்த மாதிரி எடுக்கிற பசங்களால வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகமா நடத்தினாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். பட் கொஞ்சம் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் அவங்களுக்கும் ஏத்த விதத்துல கிளாஸ் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னா நம்ம அகாடமில வந்து பாத்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ யாரும் வந்து பாத்தீங்கன்னா பேனிக் ஆக வேணாம். ஸோ அதுக்காக தான் இந்த கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, ஓகேவா? ஸோ இந்த ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஜாப் போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவும் வந்து பாத்தீங்கன்னா Saturday Sunday, I mean weekend batch வந்து வச்சிருக்காங்க. அண்ட் காலேஜ் பசங்க மற்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் பேட்ச் வந்து, அதாவது மண்டே டு ஃப்ரைடே. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னா எல்லாராலையுமே யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஃபீஸும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அஃபோர்டபுளா இருக்கணும். அட் the same time ஏன்னா நம்மளுடைய எக்கனாமிக் லெவலுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் வந்து இது பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி எடுத்ததும் 15,000 12,000 அப்படின்னும் போது எல்லாருக்குமே கொஞ்சம் ஸ்ட்ரகிளா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக அண்ட் எல்லாராலுமே வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணக்கூடிய விதத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸும் நாங்க வந்து கொடுத்துருக்கோம், ஓகேவா? என்ன ஃபீஸ் அமௌண்ட் அப்படின்னு சொன்னா மந்த்லி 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 பே பண்ற மாதிரி இருக்கும். வெறும் 999 ரூபாய் மட்டும்தான், ஓகேவா? உங்களுக்கு சிலபஸ் வைஸாவே கிளாஸ் எடுப்பாங்க. Old book and new book இதெல்லாமே வச்சு உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ வெல், அதாவது TNPSCல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அனுபவம் இருக்கிறவங்கள வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க, ஓகேவா? இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கீழே இருக்கக்கூடிய 8122299971 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அண்ட் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
இவ்வளோ இன்னும் கொஞ்ச நாள், அதாவது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. கால்ஃபர் வரட்டும் அப்புறமேட்டு பார்த்துக்கலாம் நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஐஓ பிசிஓ இல்ல, இது வந்து TNPSC. கொஞ்சம் சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும், கொஞ்சம் நம்ம டெப்தா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எது படிச்சாலும் கம்பல்சரி நமக்கு எதுல இருந்து கேட்க போறாங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் வச்சுதான் வந்து நம்ம கேட்க போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு திருவண்ணாமலை, அப்புறம் திருவண்ணாமலையை சுத்தி இருக்கிற கிராமங்கள், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை சுத்தி இருக்க ஊர்கள், ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல் ஆகிற விதத்துல தான் இருக்கும். ஸோ வந்து அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்மளாலையுமே முடியும் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் இருக்கும். ஸோ சொல்லக்கூடாது, நீங்க வந்து பாருங்க, ஓகேவா? ஸோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற விதத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கொடுப்பாங்க. அண்ட் ஜாப் போறவங்க வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே பேட்ச், அதாவது சனி ஞாயிறு வகுப்புகள் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அட்டன் பண்ணலாம். அண்ட் ஒன் மோர் திங், என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா உங்களுக்கு என்ன நடத்துறாங்களோ அதை வச்சும் டெஸ்ட் வைப்பாங்க. வித் சிலபஸ் வைஸாவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் டெஸ்ட்டும் 200 மார்க் 200 மார்க் இருக்குன்னா 200 மார்க்குக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வீக்லி வீக்லி வந்து வீக்கெண்ட்ல வந்து வைப்பாங்க. அண்ட் ரெகுலரா டெய்லியும் கிளாஸ் போறவங்களுக்கு டெய்லியுமே டெஸ்ட் இருக்கு. அன்னைக்கு என்ன நடத்துறாங்களோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் டைம் கொடுத்துட்டு உங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. உங்களை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே விட்டுறாம உங்களை இங்கே வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கே, நீங்க ஒரு சிலர் எனக்கு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், எனக்கு அப்படி இருந்தா நல்லா இருக்கும், நிறைய பேர் எதிர்பார்ப்போம், இப்படி சொல்லி கொடுத்தா எனக்கு கொஞ்சம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே ஏத்த விதத்துல எப்படி சொன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அப்சர்வ் ஆகும் அப்படின்ற விதத்தெல்லாம் கொடுத்துருக்கோம். அண்ட் ஒன் மோர் திங், நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் 6 months 7 months தான் இருக்கு, அதுக்குள்ளே வந்துடும், முடியுமா, 2 வருஷம் மினிமம் படிச்சா தானே முடியும்னு சொல்றாங்க TNPSC அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெகட்டிவாலாம் வேணாம், முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டுடே ஒர்க் இந்த நாளை வந்து ரொம்ப பர்ஃபெக்டா ஹார்ட் ஒர்க் போட்டு உழைச்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய அந்த எதிர்காலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பாவே அமையும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லா படிக்க வேண்டியது ஒரு 10 மணி நேரம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறான், புரிஞ்சு படிக்கிறான், லைக் பண்ணி படிக்கிறான், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி மக்கப் பண்ணி மனப்பாடம் பண்ணி இல்லாம ஒரு வேலூர் புரட்சி அப்படின்னா அதுல என்ன நடந்தது அந்த கதை பத்தி அப்படின்னு அந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த டவுட்டே இருக்க வேணாம். ஸோ ஹோப் பண்ணி வாங்க, ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த 2024ல நீங்க நினைக்கிற அந்த கவர்மெண்ட் ஜாப் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிடும். ஓகேவா? Thank you so much.